விவாக பிராப்திரஸ்து, விவாகம்னா கல்யாணம், விவாக பிராப்திரஸ்து, உத்தியோக பிராப்திரஸ்து, உத்தியோகம்னா வேலை,
இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது கூடவே பக்கத்தில் இருக்கிற ஆல்னு சொல்லி அதை கிளிக் பண்ணுங்கள்.
பிராப்திரஸ்து, வியாபார அபிவிருத்தி, திடகாத்திர ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தியானாம் வித்யா பிராப்திரஸ்துன்னா கல்வி,
அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks viewers.
வியாபார அபிவிருத்தி பிராப்திரஸ்து, சகல காரிய பிராப்திரஸ்து, பணவரவு பிராப்திரஸ்து, கோடி கோடி லாபகர பிராப்திரஸ்து, ஆரோக்கிய அபிவிருத்திய பிராப்திரஸ்து. ஓம் சனீஸ்வராகி மாவோம் சாந்தாகி மாவோம் சர்வேஸ்வராகி மாவோம் சரண்யேன் மாவரண்யேன் மாவோம் சௌமியாகி மாவோம் பிராமணேன் மாவோம் ஸ்கந்தாகி மாவோம் மந்தாகி மாவோம் மந்தசேஷ்டாகி மாவோம் சாயிபுத்ராகி மாவோம் அஞ்சலேன் மாவோம் நித்யாகி மாவோம் நிலவுருவாசனேன் மாவோம் நிச்சலாகி மாவோம் வேதாகி மாவோம் விதிவரூபாகி மாவோம் கூடாகி மாவோம் குருமியாகி மாவோம் கோசராகி மாவோம் ஆகிஷ்கராகி மாவோம் அவதரேன் மாவோம் விட்டமதேன் மாவோம் இதோபாசனேன் மா முட்டராகாயன் மாவோம் சராயன் மா சாந்தாயன் மாவோம் சர்வேஸ்வராகின் மா வக்க வச்சலாகின் மாவோம் பாடாகின் மா பானுபுத்ராகின் மாவோம் பவனாகின் மாவோம் ஜனநாகின் மாவோம் தனுஷ்மதேன் மாவோம் தசராகின் மாவோம் கேசராகின் மாவோம் கேலஞ்சனேன் மாவோம் கணநீராகின் மாவோம் காகமீரனேன் மாவோம் சனீஸ்வராகின் மாவோம் சமஸ்தோ வஜார சமர்ப்பயாமி. ஓம் சகல காரியம் சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து. போடுங்க, அதை போட்டு விடலாம்.
பெரிய பெரிய சுவிட்சு கீழே கீழே கீழே.
சூரியவானவர் சூரியவானவர்
நான் சொல்றதை எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லணும், ரொம்ப நல்லது. வியாதிகள்லாம் போயிடும், ரொம்ப விசேஷம். பகவானுக்கு நல்லா சத்தமா சொல்லணும். சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா.
சங்கடத்தெல்லாம் தீர்த்து சௌக்கியமா இருக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்றதுதான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே. மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். அவர் மனசு இருந்தால் நம்ம நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். சச்சரவின்றி சாகா நெறிகள், சண்டை சச்சரவு இல்லாமல் சௌக்கியமா இருக்கிறது, ஆற்றுல வெளியில ஆஃபீஸில் எல்லாமே. இச்சகம் இந்த உலகத்தை வாழ்றதுக்கு இன்னருள் தா பகவானே அப்படின்றது தான் இச்சகம் வாழ இன்னருள் தா.